நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் இப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் அறுபது வயதிற்கு பிறகு மாதம் மாதம் மூன்றாயிரம் ரூபாய் பென்ஷன் ஏழு முக்கிய அறிவிப்பு. என்ன வகையான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக அறுபது வயதிற்கு பிறகு மாதம் மாதம் மூன்றாயிரம் ரூபாய் பெறுவதற்கான வழிமுறைகள் என்ன, எவ்வாறு விண்ணப்பிக்க முடியும், யாரெல்லாம் இதற்கு தகுதி பெற பயனாளர்கள் யார், இதன் மூலமாக என்ன விதிமுறைகளை பின்பற்ற வேண்டுமா, இதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் உள்ளதா என்பது பற்றிய முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். மத்திய அரசின் சமூக பாதுகாப்பு திட்டங்களின் தகுதி உள்ள ஒழுங்கற்ற அன்ஆர்கனைஸ்டு துறை தொழிலாளர்களுக்கு மாதம் மூன்றாயிரம் ரூபாய் வரை ஓய்வூதியம் பென்ஷன் வழங்கப்படுகிறது. முதுமை காலத்தில் நிலையான வருமானம் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. பிரதான் மந்திரி ஷ்ரம் யோகி மந்தன் பிஎம்எஸ்ஒய்எம் என்ற மத்திய அரசின் முக்கிய பென்ஷன் திட்டமாகும். யாருக்கு இந்த ரூபாய் மூன்றாயிரம் பென்ஷன் கிடைக்கும், இந்த திட்டத்தில் சேர தகுதி உள்ளவர்கள் யார், பயனாளர்கள் யார் என்பதை பார்ப்போம். வயது பதினெட்டு வயது முதல் நாற்பது வயது வரை இருக்க வேண்டும். ஒழுங்கற்ற துறையில் பணிபுரிபவர்களாக இருக்க வேண்டும். மாத வருமானம் ரூபாய் பதினைந்தாயிரத்திற்கு கீழ் இருக்க வேண்டும். இபிஎஃப்ஓ, இஎஸ்ஐசி, என்பிஎஸ் போன்ற பிற அரசு ஓய்வூதிய திட்டங்களில் உறுப்பினராக இருக்கக்கூடாது. விவசாய தொழிலாளர்கள், கட்டிடத் தொழிலாளர்கள், சாலையோர வியாபாரிகள், ஆட்டோ, டாக்ஸி, லாரி ஓட்டுநர்கள், வீட்டு வேலை பார்ப்பவர்கள், தையல்காரர்கள், கூலி தொழிலாளர் வேலைகள் செய்பவர்கள் இதில் தகுதியுடையவர்கள். இந்த திட்டத்தில் வந்து பயன்பெறுவதற்கான தகுதியுடையவர்கள் ஆவார்கள். அறுபது வயது நிறைவடைந்த பிறகு வாழ்நாள் முழுவதும் மாதம் மாதம் ரூபாய் மூன்றாயிரம் பென்ஷன் கிடைக்கும். உறுப்பினர்களின் வயதிற்கு ஏற்ப மாத சந்தா நிர்ணயிக்கப்படுகிறது. பதினெட்டு வயது சுமார் ரூபாய் ஐம்பது ஐம்பத்தி ஐந்து செலுத்த வேண்டும். இருபத்தி ஐந்து வயது நபர்கள் சுமார் எண்பது ரூபாய் செலுத்த வேண்டும். முப்பது வயதில் சுமார் நூறு ரூபாய், நாற்பது வயதில் இருநூறு ரூபாய் செலுத்த வேண்டும். பங்களிப்பு தொகையாக செலுத்த வேண்டும். நீங்கள் செலுத்தும் தொகைக்கு மத்திய அரசு சம அளவு தொகையை சேர்த்து செலுத்தும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. உறுப்பினர்கள் மரணமடைந்தால் மனைவி, கணவருக்கு ஐம்பது சதவீதம் குடும்ப ஓய்வூதியம் வழங்கப்படும். இந்த திட்டத்தில் வந்து விண்ணப்பிப்பதற்கு, இந்த திட்டத்தில் சேர்வதற்கான வழிமுறைகள் என்ன? அருகில் உள்ள சிஎஸ்சி மூலமாக, சிஎஸ்சி சென்டர் மூலமாக ஆதார் கார்டு, வங்கி கணக்கு விவரம், மொபைல் எண் சமர்ப்பித்து விண்ணப்பிக்க முடியும். திட்டத்தின் முக்கிய பலன்கள் என்ன? முதுமை காலத்தில் உறுதி உறுதியான வருமானம், குறைந்த முதலீட்டில் அரசு உத்தரவாத பென்ஷன், ஒழுங்கற்ற துறை தொழிலாளர்களுக்கு சமூக பாதுகாப்பு, இதுபோன்ற முக்கிய நன்மைகளும் பயன்களும் கிடைக்கிறது.
இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறுனும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் பதிவுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.